எட்டுத்திக்கும் உறைக்க சொல்லும் உங்கள் எழுத்தாணி செய்திகள்.
நம பார்வதி பரதே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
ஏன்னா என்ன வேண்டாம் வேண்டாம், மைக் வேண்டாம், மைக் வேண்டாம். வந்தனே வந்தனே படுத்துக்க.
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் செவடி கோமளமே கொன்றை வாசடை மேற் பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதையும் படைத்த புனிதரும் நெய்யுமென் புந்தி என்னாலும் பொருந்துகவே.
நிறைய தண்ணி கை காலெல்லாம் வருதுண்ணே,
எல்லாமல்ல அன்னை அங்காள பரமேஸ்வரர் அன்னையுடைய திருவருளாலும் ஆதி குரு முதல்வர் சிவலிங்கேஸ்வர சுவாமியுடைய குருவருளாலும்
ஒன்றுமே பண்ண முடியாது.
வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்தால் வானுரை என் தெய்வத்தில் வைக்கப்படும் என்பார் திருவள்ளுவர். அந்த குறளிற்கேற்ப குருமகா சன்னிதானங்கள் இந்த மண்ணுலகில் வாழ்ந்து விண்ணுலகிற்கு சென்றிருக்கின்றார். அவர் விண்ணுலகிற்கு செல்லவில்லை, நம்முடைய அனைவரது உள்ளங்களிலும் எழுந்தருளியிருக்கின்றார். அந்த வழியிலே உலக சேம நலம் பெறவும் உயர்ந்த எண்ணங்கள் ஒளி பெறவும் நிலம் குளிர மழை பொழிய பூமியில் நிறைவாக வாழ வேண்டும் என்பது நம்முடைய சுவாமியுடைய அருள்வாக்கு. எப்படி விவேகானந்தர் தீப்பிழம்பு போன்ற இளைஞர்கள் எனக்கு தேவை, கடலையும் நீந்தி கடக்க ஆயத்தமாக உள்ள இளைஞர்கள் எனக்கு தேவை, இப்படிப்பட்ட இளைஞர்கள் கிராமம் கிராமமாக சென்று மக்களுடைய அறியாமை அகற்றி சமுதாயத்தின் மேன்மையை எடுத்துச் செல்ல முன்வர வேண்டும் என்று விவேகானந்தர் கூறியது போல சுவாமிகள் சுவாமிகளை அனைவரும் விவேகானந்தர் வருகிறார் என்று கூறுவார்கள், சிங்கத்தினுடைய நடையில் வருகிறார் என்று கூறுவார்கள். அவர் என்னென்ன பணி செய்ய வேண்டும் என்பதை ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்பே என்னிடத்தில் மிக தெள்ளத் தெளிவாக எடுத்திருக்கின்றார். அந்த வழியிலே நம்முடைய காமாட்சிபுரி ஆதினமும் காமாட்சிபுரி ஆதின சீடர்களும் உலக சமாதான தெய்வீக பேரவையும் செல்ல இருக்கின்றோம். அனைத்து குழந்தை செல்வங்களும் கல்வியிலே சிறந்து விளங்க வேண்டும். இலவச சித்த மருத்துவ முகாம் சாமிகள் தொடங்கினார்கள். எந்தெந்த இடத்தில் கால் பதிக்க வேண்டுமோ அந்தந்த இடங்களிலெல்லாம் வீரபாண்டிய கட்டபொம்மன், வீரமங்கை வேலு நாச்சியார், மாமன்னர் மருதுபாண்டியர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், தீரன் சின்னமலை, வ உ சிதம்பரம் பிள்ளை என்று சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து வீரர்களுக்கும் சாமிகள் கால் பதித்திருக்கின்றார். அந்த வழியிலே சென்று எதிர்வருகின்ற அந்த சமுதாயம் பல்வேறு விதமான இடர்பாடுகளை எதிர்கொள்ள இருக்கின்றது. அந்த இடர்பாடுகள் எல்லாம் களைய வேண்டும் என்று எல்லாமல்ல அன்னையுடைய திருவருளையும் குருமகா சன்னிதானங்களுடைய குருகளையும் சிந்தித்து எல்லா வளங்களும் பெற்று நிறைவாக வாழ வேண்டும் என்று இந்த நாளிலே அருளாட்சி ஏற்று உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வதிக்கின்றோம். எல்லாம் நிறைவாகட்டும்.